சார், தூய்மை பணியாளர்களுடைய
இப்போ அதிமுக பாஜக
இது
சார், தூய்மை பணியாளர்
கேளு கேளு.
நான் வரேன்.
சார், எல்லாரும் வந்து தூய்மை பணியாளர்களுடைய பணியை நிரந்தரம் பண்ணணும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிற நேரத்துல திருமாவளவன் வந்து நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. அது மட்டும் இல்ல, 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிடுறாரு. அதுல நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு அறிக்கை வெளியிடுறாரு. திடீர்னு பார்த்தா நேத்து செய்யக்கூடாது அப்படின்னு மாறுபட்ட கருத்து எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் வந்து ஒரு நிலையாக இல்லை என்பதை இதை காட்டுகிறது. தூய்மை பணியாளர்களை பொறுத்தளவுக்கு அவர்கள் பணி நிரந்தரம் என்பது கொடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுக்கு தூய்மை பணியாளரை தூய்மை பணியாளர்களாக மட்டுமே வைத்திருக்காமல் அவர்களுடைய கல்வி அல்லது அவர்களுடைய தகுதிக்கேற்ப அதுலேயே வேறு வேறு பணிகள், எப்படி மற்ற ஒரு ஆஃபீஸில் ஒரு பியூனாக ஜாயின் பண்ணுவார், ஆனால் அவர் பார்த்தா ஒரு செக்ஷன் ஆஃபீஸராக ஒரு 10 வருஷத்தில் ஒரு செக்ஷன் ஆஃபீஸராக இருப்பார். ஆனால் இங்கே வந்து தூய்மை பணியாளராக என்ட்ரி ஆனால் அவர் தூய்மை பணியாளர், இவன் படிச்சிருந்தாலும் கூட அவர் தூய்மை பணியாளராகவே இருக்கிறார். ஒரு படித்த தகுதியுள்ளவங்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு தூய்மை பணியாளருக்கு அடுத்து ஆஃபீஸில் ஒரு ஓஏவை போட்டிருக்கலாம், அல்லது டிரைவராக இருந்தால் டிரைவருக்கான பணியை கொடுக்கலாம், அல்லது அதுக்கான அவர் ஒரு டிகிரி படிச்சிருந்தால் அவரை வந்து ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக ஆக்கலாம். அதை தொடர்ந்து அவர்களுக்கான ப்ரொமோஷன் என்னவோ அந்த ப்ரொமோஷன்களை கொடுக்கப்பட வேண்டும் என்பது தான் என்னுடைய இது. தூய்மை பணியாளர்களை தூய்மை பணியாளர்களாக மட்டுமே வைத்திருக்கக்கூடாது. அவர்களுடைய தகுதிக்கேற்ப அவர்களுக்கு பணி உயர்வை, பதவி உயர்வை அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும்.
அவர் சொல்றாரு அரசு ஊழியர்கள் ஆக்கக்கூடாது, பணி நிரந்தரமே செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு.
அதுதான் அவர் என்ன ஆங்கிளில் சொல்லியிருக்காருன்னு தெரில. என்னுடைய பொறுத்தளவுக்கு தூய்மை பணியாளர்கள் அவர்கள் பணி நிரந்தரம் என்பது அவர்களுடைய என்ன பணி பாதுகாப்பு தான் அவங்க எதிர்பார்க்கிறார்கள். பணி பாதுகாப்பும் கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்களை தூய்மை பணியாளர்களாக மட்டுமே வைத்திருக்காமல் அவர்களுக்கு தகுதிக்கேற்ப பதவி உயர்வுகளை கொடுக்க வேண்டும்.
இல்ல, இந்த விவகாரத்தை வச்சு கூட்டணிய உடைக்கிற பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி.
தூய்மை பணியாளர்களை மையப்படுத்தி திமுக கூட்டணியை உடைக்கக்கூடிய பணியில எதிர்கட்சி ஈடுபடுது அப்படின்னு திரு திருமாவளவன் விமர்சனத்தை முன்வைக்கிறார்.
என்னை பொறுத்தளவுக்கு திருமாவளவன் அவர்கள் பட்டியலின மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்து கொண்டிருக்கிறார். பட்டியலின மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அவர் வந்து இந்த கடந்த 5 ஆண்டுகளில் எந்த இடத்துலையுமே வாயே திறக்கலை. பட்டியலின மக்கள் எப்படி போனால் தனக்கு என்ன அப்படின்றது தான் அவருடைய ஒரே எண்ணமாக இருக்கிறது. அவருக்கும் பொறுத்தளவுக்கு அவர் கூட்டணியில் ஒட்டி கொள்ள வேண்டும், கூட்டணியிலிருந்து எம்எல்ஏ ஆக வேண்டும், எம்பிகள் ஆக வேண்டும் என்பது தான் அவருடைய குறிக்கோளாக இருக்கிறதோ வழிய பட்டியலின மக்களினுடைய நலனிலையோ அக்கறையிலையோ சிறிதும் அவருக்கு கவனம் இல்லை என்பது தான் அவருடைய இந்த மாறுபட்ட முரண்பட்ட ஸ்டேட்மெண்ட். நேற்று ஒன்று பேசுகிறார், இன்றைக்கி ஒன்று பேசுகிறார். இதெல்லாம் அவர் ஒரு தடுமாற்றத்தில் இருக்கிறார். கூட்டணி விட்டு நம்ம போயிடுவோமோ என்ற ஒரு பயத்தில் கூட, அதாவது நம்மளை வெளில அனுப்பிடுவாங்க, நம்ம போய் கேள்வி கேட்டால் நம்ம கூட்டணியிலேருந்து வெளில அனுப்பிடுவோம். வேங்கை வாயல்ல விஷயம் எடுத்துக்கோங்க, எவ்வளோ பெரிய விஷயம் ஆச்சு.
பட்டியலின மக்கள் மேலே தொடர்ந்து தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பட்டியலின மக்கள் பல இடங்களில் கோயில்களுக்கு போக முடியல. பட்டியலின மக்கள் பல இடங்களில் இன்றைக்கி இன்னும் சொல்லப்போனால் பட்டியலின மக்கள் தான் அதிகமாக கவர்மெண்ட் எஜுகேஷனுக்கு வர்றேன். ஸ்கூல் பள்ளிகளில் பட்டியலின மக்கள் வந்து படிக்கிற பள்ளிகள் அரசு பள்ளிகள். ஆனால் பல அரசு பள்ளிகள் இன்றைக்கு மூடிக்கொண்டிருக்கிறது திமுக அரசாங்கம். ஆனால் அதை பற்றியெல்லாம் இவர் கேள்வி கேட்குறதே இல்லை.
இல்ல, அதுதான் இப்ப பட்டியலின மக்களுக்கு திருமாவளவன் மட்டும்தான் குரல் கொடுக்கணுமா? ஏன் அதிமுக குரல் கொடுக்க கூடாதா? ஏன் என்னை ஒரு ஜாதிக்குள்ள அடைக்கிறீங்கன்னு இன்னொரு விமர்சனத்தை வைக்கிறார்.
இல்லை, பட்டியலின மக்களுக்காக எல்லாரும் தான் குரல் கொடுத்து கொண்டிருக்கோம். அதிமுக குரல் கொடுத்துருக்குது, அதை விட பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் பெரிய அளவில் பட்டியலின மக்களுக்காக பட்டியலின மக்களினுடைய கோரிக்கைகளை அதிகமாக எடுத்து மக்கள் மன்றத்தில் கொண்டு போயிருக்கிறது எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி. அதே போல் தேசிய அளவில் பட்டியலின மக்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறது எங்களுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் தமிழகத்தில் பொறுத்தளவுக்கு திமுக அரசாங்கத்தினுடைய கூட்டணியில் அவர் இருக்கிறனால தான் அவர்களை வந்து கேள்வி கேட்கிறார்கள். கூட்டணியில் இருக்கிறப்ப நீ போய் உன் கூட்டணி எஜமானர்கிட்ட சொல்லு, பட்டியலின மக்களுக்கு இவ்வளோ பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கிறது, அதை ஏன் தட்டி கேட்க மாட்டேங்கிறேன் என்பது தான் இங்கே கேள்வி. அவர் மட்டும்தான் கேட்கணுன்றது இதில் விஷயம் அல்ல. இதில் விஷயம் அவர் கூட்டணியில் இருக்கிறீங்க, உங்கள் கூட்டணியில் இருக்கும் பொழுதே நீங்கள் வந்து பட்டியலின மக்களுக்கு துரோகம் இழைக்கும் பொழுது அதை நீங்கள் ஏன் கேள்வி கேட்கவில்லை என்பதுதான் கேள்வி. இதில்
இப்ப அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சனம் செய்து ஏற்கனவே வந்து அன்வர் ராஜா போயிட்டாரு, கார்த்திக் தொண்டைமான் போயிட்டாரு. இப்போ ஒரு பிரதான ஒரு RSS முக்கியமான பொறுப்புல இருந்த இவர் மைத்ரேயனும் வந்து திமுக நோக்கி பயணிக்கிறாரு. மேலும் வந்து முன்னாள் அமைச்சர்களை இழுக்கிறதுக்கு திமுக ரெடியா இருக்குன்னு சொல்றாங்க. இது வந்து உங்க கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாத ஒரு பின்னடைவுன்னு நினைக்காதீங்க.
எந்த வித பாதிப்பும் கிடையாது. எங்கள் கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கான கூட்டணி. 2026 மிக பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கப் போகின்ற எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறது. திமுகவுடைய கூட்டணி படுதோல்வி அடைய போகிறது. தேர்தல் நேரங்களில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த கட்சியிலேருந்து அங்கே போகிறது, இங்கே போகிறது, இங்கே போகிறது, சீட்டு கொடுக்கல, ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல, அல்லது எனக்கு வந்து சரியான பிரதிநிதித்துவம் கொடுக்கல, என்னை உட்கார வைக்கல, என்னை கூப்பிடல. அது அவர் வந்து உண்மை சொல்லும்போது இவர்களுக்கு கசப்பாக தான் இருக்கிறது.
இந்த இப்போ குடியரசு துணைத் தலைவருக்கான வேட்பு மனு 21ஆம் தேதி துவங்க போது செப்டம்பர் 9 தேர்தல் அறிவிச்சிருக்காங்க.
நன்றி அண்ணா. ஆமாம் ஆமாம்.
தென் மாநிலத்திலிருந்து ஒரு குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் இருக்குன்னு சொல்லி எதிர்பார்ப்பு இருக்கு. வழக்கமா தென் மாநிலங்கள்ல இருந்து தான் போவாங்க. அதுக்கான வாய்ப்பு பாஜக.
ஏன்னா அதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்பேன்.